வணக்கம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களை விட அதிக அளவு முன்னேறி கொண்டு உள்ள மாநிலமாக இருக்கிறது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய ஆம், படிப்பறிவு அதிகமாக இருக்குது. ஆண்களும் பெண்களும் அஹ், படிப்பில் தங்களுடைய தரத்தை உயர்த்தி கொண்டுள்ளனர். இப்போது அந்த சராசரி ரேட்டு பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களை விட அதிகமாகவே இருக்குது. அந்த வகையில் இப்போது பிஇ முடித்த மாணவர்கள் மாணவிகளோட எண்ணிக்கை மற்ற மாநிலங்களை விட அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே சரியான ஒரு வேலை இல்லாமல் தான் நிலையில் இருக்காங்க. அவர்கள் தங்களுடைய திறமைக்கு இல்லாமல் வேறொரு பணியை செய்கிறாங்க. ஊதியம் குறைவாகவும் ஆஹ், வேறொரு பணியையும் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அந்த தொழிலை படிச்சுட்டு அந்த தொழிலுக்கான ஒரு அஹ், வேலை அவங்களுக்கு கிடைக்கல. அந்த வகையில் இன்று சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கு நிர்ணயிச்சிருக்காரு. அந்த மாநாட்டில் என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக இந்த உலக மாநாடு என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்நிய முதலீடுகளை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாதான் நம்மளுடைய தமிழ்நாட்டின் தொழில்துறை இண்டஸ்ட்ரீஸ்லாம் அதிகமாக ஆகி நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல பெரிய ஒரு முயற்சியே உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டில் முதல் முதல்ல உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. அப்போ தொண்ணூத்தெட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி அளவுக்கு முதலீடுகள் செய்யப்பட்டது. ஆஹ் ஆனால் அதில் சுமார் ஒரு லட்சத்தி ஏழு ஆயிரம் கோடி அளவுக்கே உற்பத்தி, ஆஹ் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் முதலீடுகள் வந்ததாக தகவல் வந்தது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒப்பந்தம் செய்து கொண்ட சுமார் எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் நிறுவனங்கள் மட்டுமே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மட்டுமே முதலீடு செஞ்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில நடத்திய ரெண்டாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ரூபாய் மூன்று லட்சத்தி நானூத்தி முப்பத்தி ஒரு கோடி முதலீடுகள் வைக்கப்பட்டதாகவும் முன்னூத்தி நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் கூறப்பட்டது தமிழ்நாடு அரசு. அதன் பிறகு பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் நூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு மிக பிரம்மாண்டமாக மூன்றாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை இன்று நடத்தப்பட்டது. இன்றைக்கு நடத்தப்பட்ட இந்த மாநாடு நிறுவனங்கள் வளருவதோடு இல்லாமல் உள்ளூர் பொருளாதார வளர்ச்சி அடைவதோடு தனிநபர் வருமானமும் அதிகரிக்கும். அத்துடன் போக்குவரத்து, சாலை, மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட வசதிகளும் பெருகி பரவலாக அனைவருக்கும் அனைத்து நிலையிலும் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
கல்வி மற்றும் மனித வளத்துல சிறந்து விளங்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்த வசதிகள் மேம்படும் போது பொருளாதார வளர்ச்சியின் வேகம் இன்னும் அதிகமாகும். இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை திட்டமிட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது நடைபெற்றிருக்கிறது என்று பதினைந்து லட்சம் பேருக்கு நேரடியான வேலைவாய்ப்புகள் வழங்குற வகையில முப்பத்தஞ்சு நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள நிறுவனங்களுடன் கையெழுத்தாகி உள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அதற்கான செயல் திட்டங்களையும் இந்த மாநாட்டில் நம்ம முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி இன்று நடைபெற்ற, அதாவது சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்ற இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் தமிழ்நாட்டின் பொருளாதார பொருளாதாரத்தை ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்தணும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருந்த நிலையில செங்கல்பட்டுல அமையவுள்ள கோத்ரேஜ் தொழிற்சாலைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ரூபாய் நூத்தி எழுபத்தி ஏழு கோடி குவால்காம் நிறுவன வடிவமைப்பு மையத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளைப்பாக்கம் சிப்காட் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனத்தின் தயாரிப்பு தொழிற்சாலையை திறந்து வச்சிருக்காரு. சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள குவால்காம் டிசைன் சென்டரை திறந்து வச்சிருக்காரு. பல்வேறு நிறுவனங்களின் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் பன்னாட்டு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் ஐக்கிய அரபு நாடுகள், ஜப்பான், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முதலீடு திட்டங்களுக்கான ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டுள்ளார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைய மாநாடு நடைபெற்றுள்ளது. அதற்கான திட்டங்களும், அதாவது ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பொருளாதாரம் உயர்த்திட வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்திருக்காரு. இந்த மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறும். மாநாட்டில் கலந்து கொள்ள வருகை புரிந்த தொழில் முதலீட்டாளர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் சிவவாத்தியம் முழங்கிடவும் பம்பை உடுக்கை இசைத்தும் தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் வரவேற்பும் அளிக்கப்பட்டது. இந்த மாநாடு காலை பத்து மணி அளவிலே தொடங்கப்பட்டது. முகேஷ் அம்பானியை தெரியாதவர்களே இருக்க முடியாது. ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி அவர் இந்த மாநாடை குறித்து ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்க இயலாத சூழல்ல வீடியோ ஒன்று முகேஷ் அம்பானி சொல்லியிருக்காரு. அதில் என்னன்னா, இந்த தமிழ்நாட்டின் முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றியடைய வாழ்த்துக்களும், தவிர்க்க முடியாத காரணங்களால உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் என்னால் பங்கேற்க முடியல. அடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு நாட்டிலேயே தொழில் நிறுவனங்களுக்கு இணக்கமான மாநிலங்களில் முன்னிலையில் உள்ளது என்றும், தமிழ்நாடு எப்போதுமே தொழில் கலாச்சாரத்திற்கு சிறந்த மாநிலம், தமிழ்நாடு முழுவதும் ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் கோடி ரிலையன்ஸ் குழுமம் முதலீடு செஞ்சிருக்கு.
ஏஐ புதுப்பிக்கத்தக்க ஒரு ஆற்றல் துறையில தமிழ்நாடு முன்னிலை வகித்து வருது. இந்த புதுப்பிக்கக்கூடிய நிலையில் உள்ள எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன் துறைகளில் தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகளையும் நாங்கள் செய்ய இருக்கோம் அப்படின்னும் முகேஷ் அம்பானி பேசியிருக்காரு. முதலமைச்சர் அவர்கள் இலக்கு நிர்ணயித்தது அளவு எவ்வளவு அப்படின்னா, தமிழ்நாட்டின் பொருளாதாரம் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்தணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநில மாநாட்டில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி இலக்கை எட்டியுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை என்றும் சொல்லியிருக்காங்க. அடுத்து டாடா நிறுவனம் சார்பில் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி முதலீடு செய்த நிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி நிறுவனம் தமிழ்நாட்டில் பத்தாயிரம் கோடி முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அடுத்தது வின்ஃபாஸ்ட் நிறுவனம் ரூபாய் பதினாறாயிரம் கோடி முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அடுத்து டிவிஎஸ் குழுமம் சார்பில் தமிழ்நாட்டில் வாகன உற்பத்தி, தகவல் தொழில்நுட்ப துறையில முதலீடுகள் செய்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தோட ஸ்மார்ட் போன்கள் மற்றும் மின்னணு பாகங்கள் உற்பத்தி தொழிலாட்சி தொழிற்சாலை விரிவாக்கத்திற்கு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கோத்ரேஜ் நிறுவனத்தின் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைக்கப்பட உள்ள ஒருங்கிணைந்த உற்பத்தி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட நாடுகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ், ஜப்பான் என முப்பத்தைந்து நாடுகளிலிருந்து டாப் தொழில் நிறுவனங்கள் இதில் கலந்து கொண்டிருக்காங்க. இன்று இப்படி ஒரு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி இலக்கை எட்டியுள்ள இந்த மாநாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் நிறுவனங்கள் மூலம் கையெழுத்தாகியிருக்கு. ஸோ நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைய இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு சிறப்பாக உழைச்சாங்கன்னா வருங்கால தலைமுறை மிக சிறப்பாக உயரும் அப்படிங்கிறதுல ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம இருக்கலாம். தொடர்ந்து நாளைய மாநாட்டில் என்ன நடைபெறும் என்று பார்க்கலாம். நன்றி.